வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்னோடய குக்கிங் சீரீஸ் நைன்டீனில் நம்ம பார்க்க போகிறது பால்கோவா. ஆரம்பிக்கலாமா? பால்கோவா செய்கிறதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ட்ஸை பார்த்துடலாம். நான் ஒன் ஃபிஃப்டி எம்எல் மில்க் எடுத்திருக்கேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, ரெண்டு பிஞ்ச் ஏலக்காய் பவுடர், அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் milk powder.
பாலை இப்போ அடுப்பில் வச்சுருக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா பொங்கி வரட்டும். பால் நல்லா பொங்கி வருதுங்க. கொஞ்சம் கொதித்தோன்னே நம்ம பால் பவுடரை சேர்த்துக்கலாம். சுருண்டு வர வரைக்கும் அதை நம்ம பரட்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஏலக்காய் பவுடரும் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். சுருண்டு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம பவுலுக்கு மாற்றிடலாம்.
ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக பால்கோவா வீட்டிலே ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.